ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இதன் அடிப்படையில் என்னென்ன பலன்களை துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் நம்மளால் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிக்க முடியாது. ஏன் சொல்லப்போனால் யாராலையும் யூகிக்க கூட முடியாது. இப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான். இந்த ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா யாராலையுமே என்ன விஷயத்தையும் வந்து தெரிஞ்சிக்கவே முடியாது. அந்த வகையில் ஜோதிடத்திற்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் இடத்தை மாற்றும் பொழுதும் பலன்களானது மாறுபாடு அடையுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த கிரகத்தின் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் துலாம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்தில் நிறைய விசேஷங்களானது காணப்படுது. அதாவது இந்த அக்டோபர் மாதத்தில் தாங்க அமாவாசைகளில் பெரிய அமாவாசையான மகாலய அமாவாசை, நவராத்திரி, தீபாவளி போன்ற மங்களகரமான பண்டிகைகளானது வந்திருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், கிரக சேர்க்கைகள் உள்ளிட்டவையால் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வரக்கூடிய ஆங்கில மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்தில் அதுவும் வக்ர பயிற்சியை வந்து மேற்கொள்கிறாரு. அக்டோபர் பத்தாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியில வந்து நுழையிறாரு. அக்டோபர் பதிமூன்றாம் தேதியன்று சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்குள்ள பெயர்ச்சியாகிறாரு. அக்டோபர் பதினேழாம் தேதியன்று சூரிய பகவான் துலாம் ராசியை பெயர்ச்சியாகிறாரு. அக்டோபர் இருபதுல செவ்வாய் பகவான் கடகராசிக்குள்ள மாறுறாரு. அதே போல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று புதன் பகவான் விருச்சிக ராசியில வந்து பெயர்ச்சியாகி இருக்காரு. இப்படி பல கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் வந்து நடக்கிறதுனால கண்டிப்பா ஒவ்வொரு ராசிகளுக்குமே இந்த கிரகங்களுடைய தாக்கங்களானது இருக்கும். அந்த வகையில மகாலட்சுமி யோகத்தை பெற்று அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை அமைக்கக்கூடிய அன்பர்கள்ல துலாம் ராசி அன்பர்களும் ஒருவராக இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் காத்துட்ருக்கு அப்படின்றத இனிவே பார்க்கலாம். ராசி மண்டலத்துல ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே கடினமான உழைப்பாளிகள், நேர்மைக்கு மட்டுமே வந்து துணை போகக்கூடியவர்களும். அதாவது இவர்களுக்கு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அழகு, ஆடம்பரம் தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பர்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் தன்னை வந்து அழகாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஆர்வத்தோடும் வந்து இருப்பாங்க.
மேலும் செல்வந்தராக வாழணும் அப்படின்ற ஆசையும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க கடினமான உழைப்பாளி. நாலு பேர் செய்யக்கூடிய வேலைகளை கூட ஒருவராகவே நின்று செய்து காட்டுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்து திறமையானது காணப்படுது. அவ்வளவு குணாதிசயங்களை பெற்றிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தாங்க காணப்படுது. பொறுப்புகள் அப்படின்னா வீட்டில் மட்டும் கிடையாது, எல்லா இடங்களிலுமே தான். பணியிடத்துல கூட புதிய புதிய பொறுப்புகளானது உங்களுக்கு வந்து ஏற்படலாம். அதாவது ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையில இருந்து உங்களுக்கு உயர்வு கிடைக்கலாம். அதன் மூலமாக சம்பள உயர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளில் நல்ல ஒரு பாராட்டானது கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பார்த்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுவாங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. கூடுதல் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதனால் நிதி சார்ந்த விஷயங்களில் என்ன பிரச்சனைகள் சுமைகள் இருந்தாலுமே குறைய ஆரம்பிக்குங்க. வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் லாபகரமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நிலையில் உங்களுடைய காதல் மற்றும் திருமணம் சார்ந்த உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். காதல் மற்றும் உறவு சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. நீங்கள் முழு மனதோட உணர்ச்சிகளை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக தான் காணப்படுது. ஸோ உற்சாகமாகவும் நீங்கள் ஆற்றலோடும் வந்து செயல்படலாம். இந்த மாதத்தில் புதிய நபர் உங்களுக்கு யாராவது துணையாக வந்து இருப்பாங்க. அதாவது திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு திருமண பாக்கியமானது கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு துணையாக யாராவது வரலாம். மேலும் தம்பதிகளுக்கு இடையே புரிதல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். காதல் மற்றும் அன்பு போன்ற விஷயங்கள் எல்லாமே இதயங்களையும் மனதையும் நிரப்பி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். நிதி சார்ந்த விஷயங்களும் துலாம் ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக தாங்க இருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு வழிகளில் இருந்து உங்களுக்கு பணம் வரும். இந்த பணத்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கூட்டு தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். மேலும் நீங்கள் சம்பாதித்து சேர்த்து வைக்கக்கூடிய பணத்தில் உங்களுடைய உறவுகளுக்கு இல்லைன்னா தந்தைக்கு அப்படின்னு கணிசமாக ஏதாவது ஒரு தொகையை வந்து செலவீடு செய்யறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய நிதி நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குங்க. ஏற்கனவே ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த முதலீடுகள் மூலமாக இப்போ உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்தாங்க இருக்குது. கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தினுடைய கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய கடன்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து குறைக்க ஆரம்பிப்பீங்க. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தாங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாபார நடவடிக்கைகள் எல்லாமே அக்டோபரில் சாதகமான முன்னேற்றங்களை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. புதிய வணிக கூட்டாளர்களையும் தொழிலில் நீங்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலுமே கூட அவங்களுடைய யோசனைகளை நீங்கள் தற்காலிகமாக குறைவான நம்பிக்கைக்குரியதாகவே வந்து யோசிப்பீங்க.
ஆனால் இது போல் செய்யும் பொழுது நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துலாம் ராசி என்பர்களே தொழில் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக மாறப்போகுது. ஸோ இந்த அக்டோபர் மாதத்தில் பணியிடத்தில் உங்களுக்கு மன அழுத்தங்கள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பீங்க இந்த மாதம். உங்களுடைய கடின உழைப்பு இப்போதாங்க வெளிவர ஆரம்பிக்க போகுது. ஸோ அதற்கான அங்கீகாரத்தை நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெறுவீங்க. மேலும் ஒரு சிலர் இடமாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய ஆதாயத்தையும் வந்து பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில லாபகரமான மங்களகரமான புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பானது காணப்படுது. இந்த காலகட்டங்களில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பயிலக்கூடிய நிலையில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து செயலாற்றுவீங்க. நல்ல ஆர்வத்தோட கல்வி பயிலக்கூடிய அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கும். தேர்வு எழுதக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்ல ஒரு மார்க் கிடைக்குங்க. கூடுதலான தகுதியானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கல்வியில் முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் அடிஷ்னலாக எதுவும் கோர்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அதற்கான அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. மேலும் இந்த நாட்களில் துலாம் ராசியை உடையவங்க மென்திறன் மற்றும் சான்றிதழ் கல்விகளுக்கான படிப்புகளை எதுவும் படிக்கணும்னா கூட தாராளமாக படிக்கலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக வந்து மேம்பட ஆரம்பிக்குங்க. உங்களுடைய மன அமைதிக்கு இந்த காலகட்டங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ இது போல் அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுனால உடல் அசதியானது ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடலை சோர்வடையாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதம் பழைய நோய்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள் எல்லாம் மாறுறதுக்கும் வலிகள் தீர்வதற்கும் அற்புதமான காலகட்டமாக இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்கு. எல்லா விஷயங்களை காட்டிலும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று தாங்க. அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி என்பர்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கூட வரக்கூடிய காலகட்டங்களில் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரப்போகிறீங்க. ஸோ தைரியமாக இருங்க. என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்க முடியும். அதே போல தான் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான முயற்சிகள்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதற்குரிய வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்ல வழியில் பயன்படுத்திக்கிட்டீங்க, கடினமான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எதையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய பூஜைகளை செய்து உங்களுக்கான பலன்களை நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. இந்த ஒரு பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்காத பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
மேலும் எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. ஸோ அந்தந்த மாதத்தில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செய்துக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை செய்து பயனடைந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டே இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.